அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோவான். இன்றைய தலைப்பு, வெறுப்பவரை நேசிக்க வைப்பது எவ்வாறு? நம்மை வேண்டாம் என்ற ஒதுக்குபவர்களுக்கு நாம் கொடுக்கும் தண்டனை கூட அவரை துன்புறுத்தாத அளவில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நம்மை வெறுப்பவர்களுக்கு நாம் செய்யும் சிறு செயல் கூட அவரை புண்படாத வகையிலும் அவரை மீண்டும் நம்மை நேசிக்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயல்களை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை விளக்குவதற்காக இந்த தலைப்பு, வெறுப்பவர்களை நேசிப்பது எப்படி என்பதை விளக்குவோம். உன்னை வெறுப்பவருக்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு அன்பான பரிசு அவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுது சிரிப்பதுதான். நம்மை வெறுப்பவர்களுக்கு நாம் கொடுக்கும் ஒரு அன்பான பரிசு கூட ஒரு அழகான ஒரு சிரிப்பு தான். அந்த சிரிப்பானது எவ்வளவு கோபத்தில் இருப்பவரை கூட சற்று மனம் மாற செய்யக்கூடிய அரும் மருந்து தான் இந்த சிரிப்பு. அப்படிப்பட்ட சிரிப்பை அவரை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் சிரித்து கொண்டே இருந்தோமே ஆனால் சற்று அவருடைய மனம் மாறத்தான் செய்யும். இரண்டாவதாக, நாம் அவரை பார்க்கும் பொழுதும் சரி, அவர் நம்மை பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்களை திருப்பிக் கொள்ளாதபடியாக அவரை பார்த்து அவர் செய்யக்கூடிய சிறு செயலாக இருந்தாலும் சரி, அவர் நம்மை வெறுக்கக்கூடிய செயலை செய்தாலும் கூட நாம் அவரை நேசிக்கக்கூடிய செயலாய் அன்பாய் இருப்பதைப் போல இருக்க வேண்டும். இதன் மூலமாக வெறுப்பவர் கூட நம்மை நேசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். மூன்றாவதாக, நாம் செய்த செயல் அவருக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் அடுத்த நொடி அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லது. அது அவருக்கும் சரி நமக்கும் சரி ஒரு நல்ல நட்புறவை மேம்படுத்துமே தவிர அது சண்டையை மூட்டாத அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான். வெறுப்பவரை நேசிக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏனென்றால் நாம் வாழக்கூடிய வாழ்வு நிரந்தரமற்றது. அடுத்த நொடியும் இல்லாமல் போகலாம். ஏன் அடுத்த நொடி, அடுத்த வாரம், அடுத்த நாட்கள், அடுத்த மாதம் என்று ஒவ்வொரு நாளையும் நாம் கணக்கிட்டு கூட முடியாத அளவுதான் இந்த வாழ்க்கை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட தூரத்தில் நாம் என்னென்ன செய்கிறோம் என்பதனை கண்டிப்பாக உங்களுக்கு நான் விளக்க இருக்கிறேன். பிறப்பு என்பது ஒரு முறை மட்டும்தான். அந்த பிறக்கக்கூடிய ஒரு பிறப்பில் நாம் ஏன் சண்டையும் சச்சரவுமாய் இருந்து விலகி செல்ல வேண்டும்? இருக்கக்கூடிய உறவுகளை அன்பாய் நேசித்து ஒருவருக்கொருவர் மனதினையும் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களையும் கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இந்த பிரச்சனையானது ஏன் உருவாகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் பிரச்சனை என்பது சற்று குறைவாகவே இருக்கும். அடுத்து இந்த பள்ளி பருவத்தில் ஏற்படக்கூடிய நட்பானது எந்த காலத்திலும் தொடர்ச்சியாய் சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்றால் யாரையும் நாம் நேசித்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர வெறுத்து ஒதுக்கக்கூடாது. பள்ளி முடிந்து கல்லூரிக்கு செல்லும் பொழுது கல்லூரி நட்பு அதனை விட சற்று உயர்ந்ததாகவே பார்க்க வேண்டுமே தவிர இந்த பள்ளி படிப்பில் முடித்த நண்பர்களை விட்டு விலகுவது தவறு. ஏனென்றால் அவர்களும் ஒரு சூழ்நிலையில் நமக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி பருவத்தின் நட்பானது பிறப்பு முதல் எவ்வாறு நமக்கு வாழ்க்கையின் தத்துவங்களை கற்றுக் கொடுப்பதே இந்த பள்ளியின் நட்பு தான். ஏனென்று பார்த்தோமேயானால் பள்ளியில் படித்த நண்பர்கள் இன்று வரையிலும் அல்ல இறக்கும் வரையிலும் நண்பராக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் ஏன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்ததுக்கு ஒரு சாட்சியாகவே நானும் இருக்கிறேன், என் தந்தையும் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த அளவிலும் அவர் பள்ளியில் படித்த நட்புகள் இன்றும் கூடி மகிழ்ந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றனர். அடுத்ததாய் நாம் பார்க்கக்கூடியது திருமண வாழ்வில். இந்த திருமண வாழ்வில்தான் நாம் என்ன செய்ய போகிறோம், அடுத்து எப்படி இருக்கப் போகிறோம் என்பதை மனம் விட்டு பகிரக்கூடிய ஒரு நபராக மாறுபவர் தான் நமக்கு வரக்கூடிய மனைவி என்று சொல்லக்கூடியவர்கள். அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் அடுத்தவர்களை நேசிக்க முடியும். அவர்களை கோபித்து கொண்டு வெறுத்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய மனைவியை பகைத்து கொண்டு அடுத்தவரிடத்தில் நட்பாக இருப்பது போல நடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சற்று கேள்விக்குறிதான். ஏனென்றால் நம்முடைய எதிர்காலம் என்பதே அவர்கள் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் நமக்காக கொடுக்கப்பட்டவர்கள், நாம் அவருக்காக கொடுக்கப்பட்டவர். ஒருவருக்கொருவர் இந்த வெறுப்புகளை தவிர்த்து அடுத்தவரையும் நம்மிடத்தில் பொறாமை கொள்பவர்களை கூட நாம் பேச வைக்க இந்த வழிகளில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதி உறுதி. ஏனென்றால் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நல்ல முறையில் பகிர்ந்து இருக்கக்கூடிய உணவுகளையும் சரி, இருக்கக்கூடிய மனங்களையும், இந்த மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்கென்று சொல்லக்கூடிய தீய எண்ணத்தை விட்டொழித்து அனைவரிடத்திலும் நட்பாகவும் அன்பாகவும் பழகுவோம். வாழ்க்கை என்பது ஒரு ஒரு தத்துவத்தில் முடித்து இந்த காணொலியை முடிக்கிறேன். வாழ்க்கை என்பது செடி போல. அந்த செடிக்கு நீர் எனும் இன்பம் எவ்வாறு கிடைக்கிறதோ அதே போல வெயில் என்னும் துன்பமும் கிடைத்தால்தான் வாழ்க்கையில் அந்த செடி அதிர்ச்சியாய் அதிகமாய் வளரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதுபோலதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் என்னதான் இன்பம் கிடைத்தாலும் அதற்கேற்ற துன்பம் கிடைத்தால்தான் நாம் வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். நம்மை வெறுப்பவர்களையும் நாம் நேசிக்க வைக்க இந்த வழிகளில் நாம் பின்தொடர்ந்துமே ஆனால் நமக்கு எதிரிகளும் அல்ல, சிறந்த நண்பர்களே கிடைப்பார்கள். இந்த நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். மீண்டுமாய் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் யோவான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.